இது அம்மன் வாக்கு. விருச்சிக ராசியின் வாழ்க்கை ரகசியம் இது 100% நடந்தது, நடக்கப் போகிறது. இது 100% உண்மை. உங்களின் வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இவையெல்லாம் நடந்தே இருக்கும். உங்களின் மன வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, புத்திர பாக்கியம், தொழில், அதிர்ஷ்டம் தருபவை, உண்ண வேண்டிய உணவுகள், பணம், தொழில் சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் குணமைப்பு, உடல் அமைப்பு போன்றவற்றையும். விருச்சிக ராசியின் குண அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் தீவிரமானவர்கள். அவர்கள் உணர்ச்சிகளை கொண்டவர்கள். எனவே ஈஸியாக எதையும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள். ஈஸியாக யாருடனும் நெருங்க மாட்டார்கள். யோசித்து அனைத்து கோணங்களையும் பரிசீலித்து பிறகுதான் நெருங்குவார்கள். நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையாக இருப்பார்கள். கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் மிக தீவிரமாக அர்ப்பணிப்புடன் செயற்படுவார்கள். நண்பர்களிடம் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். கடினமாக உழைப்பவர்கள். தங்கள் மனது பிடித்ததை செய்வார்கள். தனக்கு மனது வைத்து தனக்கு மனதுக்கு பிடித்ததையே மற்றவர்களும் செய்ய வேண்டும் என நினைப்பார்கள், நம்புவார்கள். எதையும் சாதித்து விட முடியும் என்று நம்புவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் நேர்மையை எதிர்ப்பவர்கள். இவர்களிடம் பொய்யான உறவுகளால் நீடிக்க முடியாது. உண்மையோடு நடப்பவர்களை இவர்கள் அன்பாக பார்த்துக் கொள்வார்கள். அதே நேரம் விருச்சிக ராசிக்காரர் ரகசியமானவர்கள். தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடம் இருந்து பாதுகாப்பவர்கள். ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவாக தெரியாது. எதிலுமே ஆழமானவர்கள் என்பதால் சிந்தனையிலும் அப்படித்தான். ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்கத் தொடங்கினால் அதன் கரை காணாமல் திரும்ப மாட்டார்கள். ஆங்கில வாழ்க்கையின் எந்த ஒரு மர்மங்களையும் தத்துவ ரீதியில் ஆராய்வதில் ஆர்வமுள்ளவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முறைகளில் சிறந்து விளங்குபவர்கள். கீறுவதில் வல்லவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தெய்வ பலம் உண்டு. எனவே வலுவான உள்ளுணர்ச்சி கொண்டவர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள தாமதமாகும் எதிரிகளின் செயல்பாடுகளை இவர்களால் முதல்லேயே கணிக்க முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கை தலைவர்கள் மற்றும் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் திறன் கொண்டவர்கள். எதையும் ஆழம் பார்ப்பவர்கள் என்பதால் தலைமை பதவி இவர்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம் அல்லது குடும்பம் அடுத்த கட்டத்திற்கு உயரும் வாய்ப்பு உள்ளது. மற்றொரு ஒற்றுமை, அவர்கள் மறுபிறவியில் நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் மனித வாழ்க்கை பல முறை வாழப்பட வேண்டிய ஒன்று என்பதால் ஒழுக்கமாக வாழ்வது அவசியம் என்று நம்புவார்கள். ஆனால் தாங்கள் சில பேர் ஒழுக்கமாக வாழ மாட்டார்கள். விருச்சிக ராசியின் சில பொதுவான குணங்கள் அனைத்து விருச்சிக ராசிகளும் அந்த குணநலன்களை கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாதுதான். ஏனெனில் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து உங்களுக்கு கிரக நிலைமைகளையும் பொறுத்து உங்கள் குணநலங்கள் சிறு சிறு மாற்றம் ஏற்படும். அவர்கள் சொந்த தனிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டுள்ளனர். வாழ்க்கை சூழலையும் குணங்களையும் மாற்றுகின்றது. உங்களின் சூழலும் உங்கள் வாழ்க்கை சூழலையும் குணங்களையும் மாற்ற வல்லது. ஆனால் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவே பொதுவான குணநலமாகும். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுடன் நெருக்கமாக இருப்பவர்கள் அவர்களால் எளிதில் புரிந்து கொள்ள முடியுமாம். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் நல்லது? ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகள் உண்டு. ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு ராசியில் பிறந்திருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ராசியில் பிறந்தால் இவர்களை மணந்தால் நல்லது என்றால் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இதில் தொழில், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, உங்களின் மன வாழ்க்கையிலே போவது மற்றும் அதாவது உங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமான பலன்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் பணம் வருமா இல்லையா, உங்கள் பொருளாதார நிலைமை, புத்திரபாக்கியம் போன்ற சகலவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களை பற்றி தெரிந்து கொள்ள அனைவரும் நலமுடன் வாழ கணபதியின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். இது Vasiragi கைரேகையின் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் நீங்கள் இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம் கொமான் மூலம், இந்த வீடியோக்கள் இருக்கிற கொமான் மூலம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன்ல ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். கொமான் பண்ணி ஒரு இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் கொமான் பண்ணி உங்கள் கைரேகை சம்பந்தமாக அல்லது ஜாதகம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். முழுமையாக கேட்பதற்கு எனது நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்டுக்கொள்ளவும். முழுமையாக உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை பற்றி கையை போட்டோ எடுத்து போட்டு கேட்டுக்கொள்ளலாம். ஒன்லி மெசேஜ் வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி கேட்கவும். விருச்சிக ராசிக்காரர்கள் சகல விஷயங்களிலும் ஆர்வம் காட்டி சுறுசுறுப்பாகவும் சிக்கனமாகவும் இருப்பார்கள். அனாவசியமாக செலவுகளை நீக்கி அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்வார்கள். அதுவும் தங்களுக்கு நல்ல வடிவாக செய்து கொள்வார்கள். தங்களுக்கு வருபவர்களுக்கு செலவு செய்வதென்றால் சிக்கனம் பார்ப்பார்கள். தனது கணவனோ மனைவிக்கோ சிக்கனம் பார்ப்பார்கள். தனக்கு வேண்டியதெல்லாம் அமைத்துக் கொள்பவர்கள். கொஞ்சம் அதாவது சுதந்திர பிரியர்கள். இவர்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருந்தாலும் இவர்களுக்கு மற்ற எண்ணங்கள் கூடுதலாக இருக்கும். இவர்கள் ஒரு விருச்சிக ராசி. அதாவது இவர்கள் தேள் போல இருப்பார்கள், கொட்டக்கூடியவர்கள். தேள் போல் விஷத்தை கொட்டக்கூடியவர்கள். திடீரென சாதனை படைக்கும் எண்ணம் கொண்டவர்கள். பேச்சில் உட்பொருள் வைத்து பேசுவார்கள். விளையாட்டாகவே பேசி பிறரின் குற்றம் குறைகளை எடுத்துச் சொல்லுவார்கள். அதான் இந்த திகழ்போல் கொட்டக்கூடியவர்கள் சொன்னேன். எல்லா ராசியைச் சேர்ந்தவர்களுக்கும் சமசப்த ராசியான ஏழாம் ராசிக்காரர்கள் திருமண உறவில் சேர்ப்பது வழக்கம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதன் சமசப்த ராசியான ரிஷப ராசிக்காரர்களை சேர்க்கக்கூடாது. காரணம், விருச்சிக ராசியில் நீசமடையும் சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடைகின்றார். இதனால் இவர்களுக்கு பதிலாக பூர்வ புண்ணியஸ்தானமான மீனராசிக்காரர்களை மணந்தால் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஜாதக பொருத்தம் பார்த்து செய்து வையுங்கள். ஜாதக பொருத்தம் இல்லாவிடில் இவர்களுக்கிடையிலும் மனக்கசவு, சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் ஏற்படக்கூடும். இதேபோல் கடகராசிக்காரர்களை மணந்தால் அவர்கள் சீரும் சிறப்புடனும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வார்கள். விருச்சிக ராசியையும் கடகராசியையும் சேர்ப்பது மிகவும் சிறப்பு ஆகும். விருச்சிக ராசிக்காரர்கள் புதிதாக கண்டுபிடிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். மருத்துவம், மின்சாரம், பொருட்கள் விற்பனை, மின்சாரம் தொடர்பான வேலை இவர்களின் தொழில் இவை அமையும். ரசாயனம் தொடர்பான வேலைகள், அரச வேலைகள், வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதிகள் இவர்களுக்கு நிச்சயம் சிறப்பான லாபம் கொடுக்கும். சரியா? விருச்சிக ராசிக்காரர்களை தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். செவ்வாய் வலுவாக இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதனால் செவ்வாய்க்குரிய இயல்பான குணங்கள் முன்கோபம், அவசர புத்தி, நல்ல தைரியம், துணிச்சல் போன்ற சுபாவங்கள் தன்னகத்தே கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் நினைப்பது சரி என்று நினைப்பார்கள். அதனால் இவர்களுக்கு வரும் அவர்கள், அதாவது இவர்களின் மனைவி அல்லது கணவனும் இவர்கள் சொல்வது சரி என நினைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இயல்பாலேயே வேகமாக செயற்படுபவர்களாக, எதிர்ப்புகளை சந்திப்பதில் துல்லிய அளவும் பயம் உணர்வு பயமே இல்லாதவர்கள் இவர்கள். லக்னாதிபதியான செவ்வாய் கடன், நோய், எதிரி போன்ற விஷயங்களை குறிப்பிடும். ஆறாம் அதிபதியாகவும் இருப்பதால் பிரச்சனைகளை சந்திப்பது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்றது. எதிரிகளை வெற்றி பெறுவது இவர்களுக்கு இயல்பான விஷயம். இயல்பிலேயே பழிவாங்கும் குணமும் எதையும் போராடி பெறும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இயற்கையிலேயே பழி வாங்குற குணம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற என்றவர்கள் தேள் போல, தேள் இவர்களோட சின்னம். வைராக்கிய மனப்பான்மையோடு செயல்படுபவர்கள் இவர்களே. விஷயத்தை பற்றி வருந்த மாட்டார்கள். நடக்கப் போகும் விஷயங்களை பற்றியும் பெரிதளவில் அலட்டிக் கொள்ளாதவர்கள். லக்னாதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுப்பதில் முயற்சி செய்வதில் செயற்படுவதில் அதிக வேகம் இருக்கும். நல்ல உடல் பலம், எவரையும் எதிர்க்கும் திறன் கொண்டவராக, உடல் ரீதியாக தன்னை பலப்படுத்துவதில் அதிக கவனம் கொண்டவராக இருப்பார் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உடல் ஆரோக்கியமிக்க உணவுகளையே உட்கொள்வார்கள். லக்னாதிபதி ஆறில் இருக்கும் போது ஜாதகரின் முறையற்ற செயற்பாடுகளால் நோய்கள் ஏற்பட அதனால் பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பும் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்கும். கூடுதலாக இவர்களுக்கு 1 அல்லது 2 குழந்தை தான் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு அதிக குழந்தை இருக்காது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. லக்னத்தோடு சனி விருச்சிக ராசிக்கு தொடர்பு கொண்டால் அதிக சோம்பல் தன்மையும் மந்த உணர்வினையும் உண்டாக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களின் ஜாதகத்துல பாருங்க, சனி தொடர்பு இருக்கின்றதா? இருக்கும். கூடுதலானவருக்கு சனி தொடர்பு, லக்கினத்தோட சனி தொடர்பு இருப்பவர்கள் அதிக மந்த உணர்வையும் சோம்பேறித்தனமும் இருக்கும். அவப்பேரையும் பெற்று தரும். இந்த ராகு தொடர்பு கொள்ளும் போது எல்லா விஷயத்திலும் அதிகமான எதிர்பார்ப்பு கொண்டவராகவும் எதையும் பிரமண்டமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் இருப்பார். ராசிக்காரர்களுக்கு பரம்பரை சொத்துக்கள் உண்டு. இவர்களுக்கு எப்படியாவது அந்த பரம்பரை சொத்து இவர்களாலோ தண்டவாட்டுக்கோ இவர்களின் செயற்பாட்டாலோ வந்து சேரும். முழுமையாக உங்கள் ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து உங்கள் பலன் மாறுபடும். அடுத்தது தனுசு ராசிக்கு எப்படி?